அப்பா அப்பா, இன்னைக்காவது பேனா வாங்கிட்டு வந்தீங்களா? சரி, பேனா வாங்கலைனாலும் பரவாயில்ல, நாளைக்கு எனக்கு என்ஏஎஸ் எக்ஸாம் இருக்குல்ல, அதுக்கு ஜிகே புக்காவது வாங்கிட்டு வாங்க.
அடிங்க அடிங்க.
ஆ, என்னது?
ஆயமரத்தில் காலண்டர் தெரியாது.
பா பா, பேனா வாங்கிட்டு வந்தீங்களா?
பேனா வாங்கிட்டு வந்துட்டோமா?
ஆ, எங்க எங்கப்பா?
பேனா உனக்கு தரேன் நான்.
ஆ,
என்ன சொல்லுது தெரியுமா?
இந்தாங்க.
பேனா வாங்கிட்டு வந்துட்டோமா?
ஆ, ஐ, ஒரே நிமிஷம்.
இந்த பேனா. இரு இரு, பேனா விடு, பேனா பேனா விடு. பேனா உனக்கு தரேன் நான், இல்லைன்னு சொல்லலை.
இந்த பேனாவா பாப்பா நீ கேட்டது? இந்த பேனா தானா? ஆ.
இந்த பேனா நீ வாங்கிக்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நான் நீ என்ன, நான் பேனா உனக்கு தரேன், பார்த்துட்டு என்கிட்ட கொடு, பார்த்துட்டு என்கிட்ட கொடு.
கொடுங்க, ஒரே நிமிஷம் பார்த்து தரேன். ஆ, கொடுங்க. ஐ,
அதெல்லாம் பிரிக்க.
ஏய், எனக்கு தான் இந்த பேனா.
இங்கே கொண்டா, பேனா உனக்கு தரேன்.
இந்தாங்க.
நான் பேனா உனக்கு தரேன், இல்லைன்னு சொல்ல. எனக்கு 10 திருக்குறள் சொல்லிட்டு பேனா வாங்கிக்கோ.
ஆ.
10 திருக்குறள் சொல்லிட்டு பேனா வாங்கிக்கோ நீ.
பத்தா?
ஆமாம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா இன்னும் 10 சேர்த்து சொல்லு.
ஐயோ, ஆஹா, எங்க போச்சு?
திருக்குறள் தெரியுமா தெரியாதா?
என்னமோ தேடுறாளே.
எங்கடா போச்சு?
என்ன தேடுற?
திருக்குறள் புக்கு காணுமா? இங்க தானே வச்சிருந்தேன்.
திருக்குறள் புக்கா?
ஓஹோ, அத பார்த்து சொல்றக்கா.
ஆ.
எங்க போச்சு?
நீ போய் கேளு.
ஆ, இதோ இருக்கு.
ம்.
என்னது படிக்கிறது? ஆ, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
பாப்பா, புக்கை பார்த்து படிக்க கூடாது, எனக்கு பார்க்காம சொல்லணும்.
சரி சரி, ஒரே நிமிஷம், 10 திருக்குறள் படிச்சுட்டு வந்துடுறேன்.
படிச்சுட்டு வந்து ஒப்பிக்க கூடாது, எனக்கு பார்க்காம சொல்லணும்.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டே. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் நோப்பப்படும்.
ஆ.
ஏய்
ஓமப்படும் ஓமப்படும்.
ஆ. ம். பார்த்து படிக்கும்போது இவ்வளோ தப்பு பண்ணுற நீ. டேய் ஏய், நீ
சரி, நீ 5 திருக்குறள் சொன்னாதான் உனக்கு புக்கு. சரி, புக்கு உனக்கு பேனா.
அஞ்சு திருக்குறள்.
அவளுக்கு 10, உனக்கு 5. போ, அவள்கிட்ட புக்கை வாங்கி படி போ, அப்பதான் உனக்கு பேனா.
இப்போ புக்குக்கு சண்டை.
ஏய், இரு, ஏய், ஏய், இருடா.
இந்தாண்டவா.
ஏய், நீ வாங்கி படி.
இதழ் இசைப்பட.
இரு, இப்போ புக்குக்கு சண்டை. அங்க பாரு, கிழிச்சு போடாத.
எனக்கு தான் புக்கு.
இரு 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 இரு. நேத்தி அந்த திருக்குறள் புக்கு நேத்தி அங்கே அனாமத்தா கிடந்துச்சு, எடுத்து கொண்டு வந்து வச்சேன். இன்னைக்கு அந்த புக்குக்கு சண்டை போடுறீங்க. ஆ?
பேனா இல்ல, திருக்குறள் புக்கு.
நீங்களே சொல்லி கொடுத்துருமா, நீங்களே சொல்லினாதாம்மா எனக்கு மண்டையில ஏறும்.
என்னது நான் சொல்லி கொடுக்க?
எதுக்கா எதுக்கா?
ஏய், என் புக்கு குடுறா. என் புக்கு.
ஆ?
புக்கை கொடு, புக்கை கொடு.
பிளாக்ல இருக்கிறது குரலா?
ஐயோ, எங்க போட்டேன்னு தெரியலையே.
ஆ.
கீழே இருக்கிறது
அதுக்கு பொருள்.
நீ ஃபர்ஸ்ட் குறளை சொல்லு, அதுக்கப்புறமா பொருளை சொல்லலாம்.
எல்லாமை வேண்டுவான்
பொருள் எனக்கு தேவையில்லை.
ம்.
என்பான்.
ஏன் ஈஸியான குறளா படிச்சு முடிச்சுட்டு பேனா வாங்குறத விட்டுட்டு.
எனை. அஞ்சு அஞ்சு திருக்குறள் முடிச்சிட்டேன்.
ம்.
இன்னும் எனக்கு அஞ்சு தானே. எல்லா விழுக்கும் சி விளக்கும்.
விளக்கல்ல.
ம்.
விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கு விளக்கு.
பொய்யா விளக்கே விளக்கு. பொய்யா விளக்கே விளக்கு.
பொய்யா விளக்கே விளக்கு.
கொய்யா.
எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு.
ம்.
எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு.
விளக்கே விளக்கு இல்ல, இது விளக்கும் விளக்கு.
உளுந்தாம்பாரு ஒருத்தன்.
மண்டை உடையும், கால் உடையும்.
உழுவு. கால் அடிபட்டுச்சா? எங்க எந்த காலு?
அடிப்படணும்.
அடிபடட்டு விடு. அந்த புக் எடுத்து.
விடு. சொல்றத ஒரு துளி கேட்கலைன்னா பிள்ளைங்க.
ஏன் ஓபன் பண்ணி இங்கேயே பாப்பாடு?
நான்
உன்னை எவன் குதிக்க சொன்னது?
சரிடா டேய், சாயங்காலம் வரும்போது இந்த வீடு என்ன நீட்டில் இருந்தது? நீட்டாக தானே இருந்தது.
உன்னை எவன் குதிக்க சொன்னதுன்னு கேட்குறேன்.
நீ இறங்கி ஓட்டிங்க.
அது அப்படிதான் கிடக்கும். நீ ஏன் அங்க போட்டிருக்க அதெல்லாம்? இப்ப தெரியுதா?
அஞ்சுவ தஞ்சாமை.
ஏ, அஞ்சுவது அஞ்சாமே.
நான் ஓடுறது.
அஞ்சுவ தஞ்சாமை தான் இருக்கு.
ஆ, அஞ்சுவது அஞ்சாமை.
அட நான் இப்ப ஆடல,
நான் சொல்றது உனக்கு
அஞ்சுவ தஞ்சாமை பெதைமை சி பேதைமை.
ஆடடி ஓடு.
இங்க நான் உன்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், குதிக்காதடா குதிக்காதடா, அமைதியா உட்கார்றா, அமைதியா உட்காரு.
அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில்.
இங்கே ஓடுங்க.
அதுக்கு மேல நீ எதுக்கு நோஞ்சாப்புல எடு நாஞ்சாப்புல எடுன்னு விளையாடுற?
விளங்கிரும்.
குற்றமே காக்க பொருளாக குற்றமே அக்கம் சி அச்சம் தருவோம் பகை.
ஆ? நேத்தியே சொன்னோமா?
ஏ, பார்த்து படிக்கும்போது இவ்வளோ தப்பு தப்பாக படிக்கிற.
நான் இருங்கம்மா, நானே தெரியாத
என்னத்தை தேடி தேடி எடுக்கிற? என்னத்தை தேடி
பேனாலாம்
நீங்க
தேடி எடுக்கிற?
தரக்கூடாது.
டிக் பண்ணிருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கு.
அம்மா, வாங்க.
பேனாவே கொடுக்கக்கூடாது.
அதெல்லாம் கஷ்டமானது தான்.
காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதி பவர்.
நீ எடுத்தீன்னா கையை உடைச்சிருவான் உன்னை.
இது ரொம்ப ஈஸியா இருக்கு.
சரி, டைம் ஆகுது, டக்குன்னு சொல்லு.
இருங்கம்மா.
அவன் அங்கே பேனா எடுத்தானா? இதே அவன் பேனா எடுக்கிறான் பாரு, வாங்க.
தம்பி சொன்னதை பண்ணு.
நான் அடிச்சு போடுவேன் அப்புறம். மூஞ்ச உடைச்சிருவேன்.
எங்க டிக்கு போட்டு வச்சிருக்கீங்க?
கொக்காளி.
ஆன் பண்ணிட்டேன்.
மேட்டு தெரியுது பாரு. ஆ ஓகே.
இது ஒன்றும் மேலவா?
ஆ ஆன் பண்ணு. அம்மா அம்மா, நான் உங்களுக்கு ஒரு 10 திருக்குறள் எனக்கு ஈஸியாக புரியுற மாதிரி எனக்கு ஒரு 10 திருக்குறள் சொல்லுங்களேன்.
சொன்ன குறளே சொல்லக்கூடாது, இப்போ புதுசாக உள்ளது தானே.
ஆஹா ஆ நான் ஒரு திருக்குறள் சொல்கிறேன்.
ஆ சரி, எந்த குறள்? ஆ.
நன்றியை மறப்பது நன்றன்று, நன்றே மறப்பது அன்றே.
ம்.
அதுக்கப்புறம் ஒழுக்கம் விழுப்பம் பட தரலாம்.
ம்.
ஒழுக்கம்.
ஒழுக்கம் உயிரினம் ஓமப்படும்.
உயிரினம். இது ஆல்ரெடி நீ போன தடவை சொல்லிட்டியே.
இல்ல, சொல்லல.
சொல்லிட்டடி.
சொல்லலமா.
சொல்லல.
வச்சிருப்பாங்க.
சீ, சொல்லல.
நாவினா சி.
சீ, சொல்லிட்டா.
ம், சொல்லிட்டா தானே?
இன்னொன்னு வந்து என்னது? தக்கார் தாச்சி அதான் சொல்லிட்டேன்ல.
தக்கார் தகவிலார்.
பஞ்சுக்கு காலையில நாலு திருக்குறள் சொல்லி கொடுத்தீங்க, அதை சொல்லிக்க வேண்டியதானே?
அதை நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே.
சொல்லிட்டியா? அப்ப நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
வேற என்னென்ன சொல்லுங்கம்மா.
ஆ.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு.
இது அந்த இன்னொரு குறள் என்ன? கற்க கசடற கற்பவை கற்றபின்
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகை. நாலு திருக்குறள். இன்னொன்னு, இன்னும் அஞ்சு.
ஆ. மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார்.
மலர்மிசை எங்கினால் மானடி சேர்ந்தால் நிலமிசை நீண்டு வாழ்வார்.
மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார்.
மலர்மிசை எங்கினால் மானடி சேர்ந்தால் நிலமிசை நீண்டு வாழ்வார்.
இனிய உளவாக இன்னாத கூறல் சொல்லிட்டியத.
மலர்மிசை சொல்லிட்டேன். என்னது? மலர்மிசை எங்கினால்
மானடி சேர்ந்தார்
மானடி சேர்ந்தால் நிலமிசை இயங்கி வாழ்வார்.
நிலமிசை நீண்டு வாழ்வார்.
நீண்டு வாழ்வார்.
ஏன் என்ன தப்பு தப்பா சொல்ற?
அப்புறம் அஞ்சு போச்சு, இன்னும் அஞ்சு.
மா.
ஐயோ, அப்படியே பேசிக்கிட்டே உப்பு நிறைய போட்டேன் போல இருக்குடி.
மா.
ஐயோ, சொல்லுங்க சொல்லுங்க.
என்னன்னு சொன்ன?
திருக்குறள்.
ஏதோ ஒண்ணு போய் சொல்லு போ, நான் இங்க சட்னி அரைக்கிறேன் போ, ஓடு.
மா, இதை ஆஃப் பண்ணிட்டா.
மீதி எதுவும் இதில் இருக்காது. இன்னொரு புக்கு. எங்க? மோப்ப குழாயும் மணிச்சம் முகந்திருந்து நோக்க குழாயும் விருந்து. மா, 10 திருக்குறள் முடிஞ்சுமா? அம்மா, திருக்குறள் முடிஞ்சுமா? அம்மா, 10 திருக்குறள் முடிஞ்சுமா?
போய் சொல்லிட்டு போய் பேனாவை வாங்கிக்கோ, ஓடு.
ஆ ஆ ஆ சரி. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தீனால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஸோ ஒழுக்கம் விழுப்பம் தரலும் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும்.
திருப்பி சொல்லு.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினம் ஓமப்படும்.
ம்.
அதுக்கப்புறம் எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு.
ம்.
மலர் நீட்ட சி மலர் நீட்டம் எங்கினால்
ஏய்,
மலரடி.
மலர் மலர் மீசை எங்கினால் மானடி சேர்ந்தால் நிலமீசை நீண்டு வாழ்வார்.
தப்பு.
மோப்ப குழாயும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குழாயும் விருந்து.
எத்தனை குறள் இதோட?
வெள்ளத்து அணைய மலர் நீட்ட மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. இன்னும் ரெண்டு. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. இன்னும் ஒன்று ஒன்று ஒன்று.
இதுக்கு தான் டெய்லி திருக்குறள் படிங்க படிங்க படிங்கன்னு சொல்றது.
செய்யாத செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. முடிஞ்சு.
செய்யாமல் செய்த உதவிக்கு.
அதான் நானும் சொன்னேன்.
ம்.
செய்யாத செய்த உதவிக்கு, செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது.
செய்யாமல். ம்.
ஃபஸ்ட்டு 10 குறள் சொன்னல, அது என்னது?
அது ஏற்கனவே சொல்லிட்டேன்ல.
அதுதான், அது என்ன குறள் அது?
அது அகர முதல எழுத்தெல்லாம்ல.
சொல்லு, அப்படியே சொல்லு பார்ப்போம்.
ஐயோ, அகர
மறுபடியுமா? ஐயோ,
முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவரும் நன்று தக்கார் தகையார் என்பவர் அவரவர் எச்சத்தால் காண சொல்லிட்டேன்.
நீ 20 குறள் சொல்ல முடி. வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, நான் கட் பண்ணிக்கிறேன்.
5.
நான் அதை சொல்றேன், யோசிச்சு சொல்றேன்.
சீக்கிரம் சொல்லு, வீடியோ வேற லென்த்தாக போயிட்டு இருக்கு பாப்பா, சீக்கிரம்ப்பா.
ஏதாவது ஒன்று சொல்லணுமே, என்னாச்சு? ஐயோ, சொன்னதெல்லாம் மறந்துருச்சே.
நோண்டு போட்டு.
இன்னும் 5.
செவனு உங்க அப்பா காலில் விழுந்துடுறி பாப்பா. அப்பா
அதெல்லாம் வேணாம், நான் சொல்லி ஆவேன்.
சொல்லு அப்பனா. இதுக்கு தான் சொல்கிறேன் டெய்லி 2 குறள் படி அப்படின்னு. இப்போ டக்குன்னு சொல்லியிருக்கலாமா? யோசிச்சுட்டு இருக்கேன். புக்கை எடுத்து இன்னும் 5 மனப்பாடம் பண்ணு போ.
ஐயோ,
செல்வத்தில்
எல்லாம் விழிச்செல்வம்.
ஏய் போடி, தப்பு தப்பா பேசுகிற.
கேட்டில் விழிச்செல்வம்.
கெட்டுல வெளிச்சம் கதவுல காணும் போ.
போ போ போ, படி போ. ஏ படி படி, நீ செத்த இன்னைக்கு போ.
ஆமா, இன்னைக்கு பேனா வாங்கின மாதிரி தான். எல்லா விளக்கும் விளக்கல்ல இல்லை சொல்லியாச்சே. ஐயோ, இன்னைக்கு பேனா வாங்கின மாதிரி தான்.
உனக்கு பேனா வேணும்ல, பிடிச்சிருக்குல்ல, பக்கத்து வீட்டு பிள்ளை வச்சிருக்குன்னு தானே வந்து கேட்ட, வாங்கி கொடுத்தாங்கல்ல.
ம்.
அப்போ நீ என்ன பண்ணணும்? திருக்குறளை சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த பேனாவை வாங்கிட்டு போ, சரியா?
சூப்பா சொல்றேன்.
என்னடி ஒரு மாதிரி பிளர்ராக இருக்கு.
தீனால் சுட்ட. ஐயோ, இன்னைக்கு பேனா வாங்கின மாதிரி தான்.
படி, நல்லா படி, படித்து சொல்ல வேண்டியது தானே. நான் அதுக்கு தான் சொல்கிறேன் டெய்லி திருக்குறள் படி படின்னு. பக்கத்து வீட்டு புள்ள பேனா வச்சிருக்குன்னு மட்டும் வந்து கேட்க தெரியுதுல்ல, அந்த பேனா வேணும்ல, அந்த பேனா உனக்கு பிடிக்குதுல்ல?
சரிம்மா, படிக்கிறேம்மா. எப்போ அம்மா
என்ன உனக்கு, என்ன உனக்கு வரைஞ்சன் வை. ஒழுங்கா மரியாதையாக படித்து சொல்லிட்டு அந்த பேனாவை வாங்கிட்டு போ.
எப்போ பார்த்தாலும் எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
மணி நேரம் போராடி என் பொண்ணு 20 திருக்குறளை சொல்லிட்டு, நீ முன்னாடி எத்தனை திருக்குறள் படித்து வச்சுருந்த?
25.
25 தான் படித்து வச்சுருந்தியா? அந்த போட்டிக்கு, திருக்குறள் போட்டிக்கு?
சொல்லு, கிராமம் சொல்லு பாப்போம்.
அதான் 25.
சரி சொல்லு.
ஐயோ, டக்குன்னு மறந்துட்டேனே.
ம்.
எப்பொருள் யார் வாய் சி யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஈன்ற பொழுதின் பெரிது உவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. என்பும் உரியர் பிறருக்கு. என்பும் உரியர் பிறருக்கு.
அம்மா.
தீனால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. சொல்லவே இல்லை.
நாலு தான் சொல்லி இன்னொன்று.
இருங்கப்பா, ஏ இருடா.
நான் சொல்றேன்.
இன்னொன்னு வந்து இரு இரு.
எனக்கு வெக்கமாக இருக்கு பாப்பா, நீ திருக்குறள் சொல்கிறது.
அட இருங்கம்மா. ஐயோ, படிச்சு வச்சிருந்தேனே, மறந்துடுச்சே.
ஏ
ஏ இல்லடா சஞ்சய்.
தக்க தாயலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும்.
ம் ம். எப்பா. ம்.
நூலும் கருதிலும் கைகூடும் காலம் கைகூடும் காலம்
என்னம்மா, அதான் நீ
சரி, சொல்லி முடி.
கருதி இடத்தார்
சொல்லிட்ட.
ஃபைனல் இதில் சொல்லிக்கலாம்.
செய்யின்.
அது நீ சொல்லிட்ட.
ஆஹா, சொல்லல.
சொல்லு டக்குன்னு.
ஞாலம் கருதிலும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின்.
ம், சரி, ஓகே. உன் பேனா காலைல எடுத்துட்டு தான் எடுத்துறேன்.
ஐயோயோ, காலையிலையா? ஏ, பேனா வாங்குடியே, வீடியோ வேறு எடுக்கணும்ல.
ப்ளீஸ் பா, போய் எடுத்துட்டு வாங்கப்பா.
பேனா இன்னைக்கு தருவேன். இந்த 20 திருக்குறள் சொன்ன திருக்குறள் எல்லாத்தையும் இந்த பேனாவிலே எழுதி காமிக்கணும் நாளைக்கு.
ஆ, okay.
Very good.
ஓகேவா?
ஆ ஆ, thank you.
ம், நாளைக்கு திருக்குறள் எழுதி காமிக்கணும் எனக்கு.
சரி, நான் போய் படுத்து தூங்குறேன்.
எனக்கு
காட்டு பேனாவை.
நாளைக்கு நான் கண்டிப்பா எழுதி காமிக்கிறேன்.
அந்த பேனாவை காட்டுற. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பேனா வாங்குறேன், அந்த பேனாவை காட்டு பார்ப்போம்.
இந்த பேனாக்காக போராடி 20 குறள் சொல்ல வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
ம். காட்டு, நல்லா காட்டுடி. ம், நல்லா தான் இருக்கு. இதுதான் அந்த புள்ள வச்சிருந்ததா?
இதே மாதிரி அது வேற.
ஆ.
எனக்கு
ஆனா இதே மாதிரி டிசைன் தான்.
என்னது?
ஆசைப்பட்டதை வாங்கணும்னா,
ஆ, நீ அஞ்சு குறள் சொல்லு.
ஆசைப்பட்டதை வாங்கணும்னா இன்னமும் ஒவ்வொரு டாஸ்க் வச்சு தான் உங்களுக்கு கொடுக்குறது.
ஓ,
ஓகேவா?
பா, அதுக்குன்னு திருக்குறள் டாஸ்க் மட்டும் வைக்க கூடாது.
அது அதுக்கு
ம்.
ஜெனரல் நாலேஜ் கொஸ்டின் எல்லாமே வைக்கணும்.
எல்லாமே வைக்கிறேன். சரி, ஃபைனலாக ஒரு வீடியோவுக்கு ஒரு தம்ஸ் போடு.
ஆ. He he he. வெற்றிகரமா 20 திருக்குறள் முடிச்சிருக்கோம்.
பேனாவை வாங்கியாச்சு.
ஆ.
ம்.
அங்கே ஒருத்தர் அழுகுறாரு பாரு.
ஏன் சாமி?
அவருக்கு பேனா கொடுக்கலையா?
ஆ, நீ 5 குறள் சொல்லுப்பா.
5 குறள் சொல்ல வேண்டும். சஞ்சய் டாடி.